வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் லா.ச. ராமாமிருதம் அவர்கள் எழுதிய குறுநாவல் கல்சிரிக்கிறது, அத்தியாயம் நான்கு. நடை அலுப்பில் அடித்து போட்டார் போன்ற தூக்கம். மாத்திரை கூட மறந்துவிட்டது. இந்த அயர்விலும் ஏதோ ஒரு நுண் உணர்வின் ஊடுருவலில் கண் விழித்தால் எதிரே நாடார். தன் மதலைச் சிரிப்புடன், விபூதி மடலுடன், பின்னால் ஆச்சி தொங்கும் குழைகளுடன், துணி மூடிய தட்டுடன். கண்ணை ஒரு தரம் கசக்கி கொண்டார். தூக்கத்திலிருந்து விழிப்பு வந்துவிட்ட கனவா? இல்லை, நனவேதான், நாடாரேதான். என்ன நாடார்? இடியாப்பங்க. என்னத்தையோ கேட்டால் என்னவோ ஒரு பதில். இப்படியும் ஒரு அப்பாவியா? அப்பாவிதானா? லேசான அர்த்தம் புரியாத ஒரு கோபம் லேசாய் நெஞ்சை பிராண்டிற்று. நாடார், நேற்று பசி, அதனால் நானே கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். இன்றைக்கு அது மாதிரி கெடுபிடி ஒன்றும் இல்லை, இன்னைக்கு தேவையில்லை. நாடார் அழுது விடுவார் போல் முகம் பிசைந்தது. ஐயா, அப்படி சொல்லாதீங்க. நேத்து சாமி வாய் மலர்ந்து எனக்கு கொடுத்த தைரியத்தை பிடுங்கிக்காதீங்க. நாடார், எனக்கு இவ்வளவு பெரிய பூச்சூட்டல் வேண்டாம். நான் தப்பாக பேசியிருந்தா சாமி மன்னிச்சுக்கணும். ஒன்று புரிந்தது, இவர்கள் விடமாட்டார்கள். பல்லை விளக்கிவிட்டு திரும்பி வந்தபோது இருவரும் இல்லை. மேசை மீது தட்டும் மடலும் மூடியிருந்த துணியை திறந்ததும் நேற்று குழித்தட்டில் சேவை. ஒரு கிண்ணத்தில் பால், ஒரு குழியில் தேங்காய் பொடி மற்றும் ஒன்றில் விழுது நெய். வேண்டாம் என்று விரைத்தாலும் தின்னும்போது வேண்டித்தான் இருக்கு. தின்ன தின்ன பசிக்கவும் பசிக்கிறது. ஹோட்டலில் இது கிடைக்குமா? கிடைத்தாலும் இவ்வளவு அயனாய் கிடைக்குமா? நாடார் வரும் சத்தம் கேட்கிறது. நாடார் மட்டும் வெள்ளிச் சொம்பு வெற்றிலை தட்டுடன் காஃபி என்கிற திருஷ்டியை அனுபவிச்சாகணும். அனுபவிச்சாச்சு. வெத வெதன்னு சூடு கூட இல்லை. எப்படித்தான் இதை இவர்கள் ருசிச்சு குடிக்கிறாளோ? சாமி தாம்பூலம் போடுமா? அவசியம் போட வேண்டியதுதான், குமட்டல் அடங்க. நாடார், இனி எனக்கு வேணும்னா நானே உங்களை கேட்பேன். நீங்க சிரமப்படாதீங்க. எனக்கு சங்கோஜம் கிடையாது. இது எப்படி சிரமமாகும்? இது என் சந்தோஷம், என் பாக்கியம். நாடார், நீங்க எல்லாரிடத்திலும் இப்படித்தான் பேசுவீங்களா? இல்லை இந்த ஐஸ் எனக்கு மட்டுமா? நாடார் கன்னத்தில் போட்டுக்கொண்டார். சாமிக்கு தெரிஞ்சு என்ன இருக்க முடியும்? நாடார், நாம் இப்படியே கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருந்தால் எப்படி? எனக்கு வாழ்வு கொடுத்ததே சாமிதான். சாமி கிட்ட என் விஷயம் பூரா ஒப்படைச்சாதான் எனக்கு மனசு நிம்மதி காணும். என்னவோ புதிர் பேசுறீங்க நாடார். இப்படி குந்துங்க. இதோ கட்டில்ல என் பக்கத்தில், பரவாயில்ல. இல்லைங்க, நிற்கிறீங்க, அதுதான் ஒழுங்கு. இப்போ தான் ரெண்டு வருஷமாக கல்லாவில் உட்கார்ந்துருக்கேனுங்க. முன்னால் எல்லோரோடும் நானும் சேர்ந்து கஸ்டமரை கவனிப்பேங்க, அதுதான் ஒழுங்கு. எனக்கு நின்று பழக்கம்தானுங்க. ஆரம்பத்தில் கடையில் நிற்கிறதுக்கே மெனக்கெட்டு பழக்குவாங்க.
கடவுளே, இந்த நாடகம் எப்போது முடியும்? சரி நாடார், உங்க இஷ்டம், நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. நாடார் தலையை தடவிக்கொண்டார். எங்கே ஆரம்பிக்க புரிகிறதில்ல. ஆரம்பத்திலிருந்தே ஆரம்பிங்க. அதுதான் சரி. நாடார் முகம் மலர்ந்தது. அதுக்குத்தான் சாமி வழிகாட்டணுங்கிறது. சாமி அடியெடுத்து கொடுத்தபடி நம்ம ஊர் தென்காசி ரொம்ப ஏழ்மையான குடும்பம், பெரிய குடும்பம். அத்தனை வயிற்றுக்கும் போட்டாவணும்னா அன்னாட முழு கஞ்சிக்கு லாட்ரி, சொந்த நிலம் கிடையாது. ஆனால் நாளுக்கு நாள் வயிற்று கொடுமை சமாளிக்க முடியல. ஊர் அப்படி ஒன்றும் பஞ்சம் பிடிச்சதில்லை, மானம் பார்த்த பூமி இல்லை. ஆனால் ஏழை எங்கேயும் ஏழை தான். தவிர நம்ம ஊரில் ஒரு வியாபாரம் தொழில்னு முன்னேற வழி கிடையாது. தூக்கம் பிடிச்ச ஊர், வெயில் சுல்லுன்னு அடிக்காது. ஆத்தா எனக்கும் தம்பிக்கும் ஆளுக்கு ஒரு காது தோடும் கட்டை காப்பும் கொடுத்து எப்படியானு பொழைச்சிக்கோங்கன்னு உதறிட்டா. தம்பியும் நானும் சென்னைக்கு வந்து கூட்டில் ஒரு காய்கறி கடை ஆரம்பித்தோம். ஒருத்தன் கடையில், ஒருத்தன் காலையில் கொத்தவால் சாவடிக்கு போய் சரக்கு பிடிச்சி வருவோம். மிச்ச போதுக்கு ரெண்டு பேரும் கடையில், குடும்பம் ஊரில். ஏதோ ஒரு வேளை பொங்கி ரெண்டு வேளைக்கு வச்சுக்குவோம். காய்கறி கடை கொஞ்சம் உருப்பட்டதும் பக்கத்தில் ஒரு இட்லி கடை ஆரம்பித்தோம். ஊரில் இருந்து என் சம்சாரத்தை மட்டும் வரவழைச்சேன். மாவு ஆட்டணுமே, இட்லி மிஞ்சினா மூணு வவுத்துக்கு ஆச்சு. அன்னைக்கு சோறு வடிக்க தேவையில்லை, ஆனால் சரக்கு மிஞ்சாது. சாமிக்கு தெரியாததில்லை, வியாபாரம் சரக்கு சுத்தத்தில் சுட இல்லை, வாய் சுத்தத்தில் தான் இருக்குது. இந்த மெட்ராஸ் பாஷையை கேட்குறப்போ ஓரொரு சமயம் மனசே கெட்டு போகுதுங்க. ஐயா வாங்க, ஐயா அமருங்க, ஐயா வரீங்களா? தெருவில் பார்த்தா கூட ஐயா வாங்க தான். எங்கள் பாஷையில் போவே கிடையாது. இதுக்காகவே நம்ம ஊர் பையனையே வரவழைச்சிடுறது. கடை வியாபாரம் பொழைச்சது, ஊர்க்காரனும் பொழைச்சிட்டு போகிறான். கடையில் மரியாதை பஞ்சத்தினால மூடியாச்சான்னு பேர் கூடாது. கூலிக்காரன் வாய்க்கொழுப்புக்கு வியாபாரம் பலியாகக்கூடாது. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் விஷ ஜுரத்தில் படுத்துட்டேனுங்க. ஊரை பார்க்க போயிட்டேன். சென்னையில் படுத்தால் கட்டுப்படி ஆகாதுன்னு தெரியும். நமக்குள்ளது நாட்டு வைத்தியம், அடை கஷாயம், ஆத்தா கையால் காய்ச்சின கஞ்சி. மூணு மாதம் ஆளை அடித்து போட்டுடுத்து. அதில் இடையில மூணு வாரம் நினைப்பே இல்லையாம். பொழைச்சது குத்தாலநாதம் புண்ணியம்னு ஆத்தா சொல்லிச்சு. கிழிச்ச நாராக கிடந்தேன். தம்பி ஒண்டிய காய்கறி கடை இட்லி கடை ரெண்டையும் பார்த்துக்க முடியலை. இவ தாலிக்கு பயந்துக்கிட்டு கூடவே ஊருக்கு வந்துட்டா. இட்லி தானே நின்று போச்சு, காய்கறி கடையும் படுத்து போச்சு. ஒண்டியே சரக்கும் பிடிக்கணும், கடையும் பார்த்துக்கணும், தானும் சமைச்சு சாப்பிடணும்னா நடக்கிற காரியமா?
போட்டிக்கு ரெண்டு கடையும் எதிர முளைச்சிட்டுது. சரியான சோதனை காலம். மூட்டையை கட்டிக்கிட்டு தம்பியை திரும்பிட சொல்லவா? ஆத்தா கிட்ட யோசனை கேட்டால் என்ன சொல்லும்? என்கிட்ட இருந்ததை கொடுத்தாச்சு. நான் கை கொட்டினா காப்பு சத்தம் கேட்காது, கை சத்தம்தான் கேட்கும். நீங்கள் எங்கே இருந்தால் எனக்கு என்ன, நான் இங்கே தானே இருக்கேன். ஆத்தா எடக்கா நல்லா பேசும். அந்த பேச்சுக்கு மறுப்பும் பேச முடியாது. அதில் உண்மை இருக்குல்ல. இனிமேத்தான் விஷயத்துக்கு வரேனுங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சுர விட்டு மூணு நாளாவது, இன்னும் உடம்புக்கு ஊத்திக்கல. சிம்மக்குட்டி புதுப்பிறப்புடா, நிற்க கூட தள்ளல. விடிகால கிணத்தடியில் பல் விளக்கிட்டு இருக்கேன். தூக்கம் தெளியல்லையா, மயக்கமாக தெரியல, பல் விளக்கிட்டேன். அப்போது பளிச்சுன்னு திடுதிப்புன்னு வந்தது தெரியாமல் கழுத்திலிருந்து காலை மறைச்சு தும்பையாட்ட வெள்ளை உடுத்தி ஐயா கிணத்தடியில் நிற்காக. என்ன? தூக்கி வாரி போட்டு அவர் எழுந்து உட்கார்ந்தார். ஆமாம், சாமியே தான். நாடார், பூ சுத்துனீங்க, இப்போது காது குத்துறீங்களா? நாடார் உச்சந்தலைமேல் உள்ளங்கையை வைத்து கொண்டார். ஐயா, ஆணை வைக்கக்கூடாதுன்னு பெரியவ சொல்லுவாக. ஆத்தாலும் அதான் சொல்லும். ஐயா குலமென்ன, வயசென்ன, புத்தி என்ன, கேடு கெட்டவனா, நெருப்போடு விளையாடலாமா? ஐயாவுக்கு இதுவே வியப்பா இருக்கு. ரெண்டு மாதங்களுக்கு முன் ஐயா மாடிக்கு குடி வந்தபோது முதன் முதலாக நான் சாமியை பார்க்க நேர்ந்த போது ஐயாவை அடையாளம் கண்டுகிட்ட போது எனக்கு எப்படி இருக்கும்? சாமி நினச்சி பார்க்க வேண்டிக்கிறேன். மூணு வருஷத்துக்கு முன்னா சாமி வழிகாட்டியதோடு அல்லாமல் கூடவே துணை இருக்கவும் வந்துருச்சுன்னு நினைக்கிறப்போ நான் என்ன புண்ணியம் செய்தேன்? ஏன் புண்ணியம் மட்டுமல்ல, ஏதோ முன் தலைமுறை கொடுப்புன. இதென்னையா கூத்து? முன்னே பின்னே ஒருத்தரை ஒருத்தர் பார்க்காமல் நினைப்பில் நான் எப்படி வர முடியும்? இதை எப்படி நம்புறது? நாடார், நீங்கள் கண்டது தூக்கத்தில் கனவு கூட அல்ல. அப்படி எத்தனையோ பேத்தல் வரும். அதில் நீங்கள் இப்போ என்ன கண்டதை வச்சுக்கிட்டு கனவில் கண்டதா உங்களையும் ஏமாத்திக்கலாம், கேட்குறவனையும் ஏமாத்தலாம். இப்போவும் தான் ஏமாத்துக்கு வழி இல்லையா என்ன? இதுவே தான் வழிதானோ என்னவோ? நீங்கள் சத்தியம் பண்ணினால் நான் நம்பணுமா என்ன? நாடார் உச்சந்தலையில் மறுபடியும் உள்ளங்கையை வைத்து கொண்டார். ஐயா, நம்பணும்னு சொல்ல நான் யார்? எனக்கு நடந்ததை நடந்தபடி ஐயா கிட்ட ஒப்படைக்கிறேன். ஆனால் ஒன்று, ஐயாவுக்கு தெரியாமல் எனக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு கதை கட்டி பேசுகிற அளவுக்கு சாமர்த்தியம் கிடையாது. ஆனால் நெஞ்சில் வேரூனி போனதையும் என்னால் களைய முடியாது. நாடார் சாஷ்டாங்கமாக விழுந்து எழுந்தார். சங்கடம், சங்கடம். மேலே என்ன நடந்தது சொல்லுங்க. ஐயா, கிணத்தடியில் தோற்றமா வந்த நின்று குனிஞ்சு தன் காலடியில் தரையில் ஒரு அடி சுத்தளவுக்கு ஒரு வட்டம் விரலால் கோடு எழுதி அதை சுட்டி காண்பிச்சுட்டு மறைஞ்சிட்டார். மறைஞ்சிட்டேனா?
ஆமா, காத்தோடு கலந்துட்டீங்க. கண்ணை கசக்கிட்டு பார்த்தால் வட்டம் மட்டும் பளிச்சுன்னு தெரியுது. அந்த அளவுக்குள் தோண்டினது. ஒரு அடி ஆழத்துல ஒரு செப்பு தகடு கிடைச்சதுங்க. அதில் முக்கோணத்து நடுவில் தாமரையில் மகாலட்சுமி எழுதி இருக்குது. எடுத்து போய் மாடத்தில் வளர்த்தின அன்னையிலிருந்து சக்கரை மாறிட்டுது. சென்னைக்கு எடுத்து போயிட்டேன். வியாபாரமா தூள் பறக்குது. கரிகாய் கடையா இல்லை, ஏதோ மளிகை கடையாட்டம் கூட்டம். பொட்டி கடை மூடி போச்சு. அடுத்த வருடம் மளிகை கடை வச்சுட்டேன். நாடார், ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் நடக்கிற காரியமா? உங்களுக்கே தோணுகிறதா? நாடார் புன்னகை புரிந்தார். சாமி, என்ன கேட்டு சோதிச்சு பாக்குது. நம்பினவங்களுக்கு நடராஜா, நம்பாதவங்களுக்கு யமராஜா, ஐயாவோ தர்மராஜா. ஐயாவே தான் சொல்லணும். அவர் நெற்றி பொட்டை இரு கைகளாலும் அழுத்தி கொண்டார். இந்த நாடக பாணி போதும் ஐயா, இனிமேல் என் பேரை அழிச்சு எழுத முடியுமா? நாடார் கை கூப்பினார். அவர் குரலில் இதுவரை காணாத ஒரு அழுத்தம், தைரியம், தீர்மானம் ஒலித்தது. ஐயா, நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். அவர் பேரும் புகழும் பின்னாலேயும் நிலைச்சு நிற்கணும். ஆனால் ஐயாவை ஒன்று கேட்க விரும்புகிறேன். ஐயா மூலம் வளர்ந்திருக்கும் இந்த காய்கறி கடை, மளிகை கடையை அழிக்க முடியுமா? ரெண்டு வருஷமா ஐயா ஆசையில் அமோகமாக ஓடிட்டு இருக்கோம் பாத்திர கடையை அழிச்சு எழுதுறதா? எல்லா கடையும் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, நல்லா நடக்குது. தம்பி சென்னையில் தனியாகவே சொந்த வீடு வாங்கி தனியாக சம்சாரம் பண்ணுறான். இதெல்லாம் அழிச்சு எழுத முடியுமா? தவிர எல்லாத்துக்கும் முக்கியம் ஐயா கொடுத்த மகாலட்சுமி தகடு இன்னும் மாடத்தில் தான் இருக்குது. அது அப்படியே தானே இருக்குது. ஏதோ வந்தேன் இதோ மறைஞ்சு போனேன்னு இல்லையே. நாடார், நீங்கள் தாயின்னு நினச்சி குட்டிச்சாத்தானே கும்பிடுறீங்களோ? பழி என் மேலா? நாடார் குரல் இன்னும் ஒரு மாத்திரை ஓங்கிற்று. எனக்கு வந்திருக்கும் நல்லதெல்லாம் இப்படி வரும்னு நினச்சிருப்பேனா? வந்தபடியே போகிறதுக்கும் என்னை கேட்டுண்டு போக போகிறதில்ல. நான் யாருக்கும் தீம்பு நினச்சதில்லை. தீம்பு இழைக்க கூட ஓரளவு சாமர்த்தியம் வேணும், அது கூட என்கிட்ட இல்லை. ஆண்டவன் படி அளக்கிறது தான், நல்லாத்தான் அளக்கிறான். எனக்கு ஒரு குறையும் இல்லைங்க. ஐயாவை நான் நேரில் முதலாட்டி கண்டப்போ உண்மையிலேயே பயம். தெய்வத்தோட பேச தைரியம் வருமா? அடே, நீ கண்டது கனவில்லை, உண்மைதான்னு உணர்த்தி காட்டுற மாதிரி நேரிலேயே வந்திருக்கீங்க. ஆனால் எந்த நிமிஷம் காத்துல கரைஞ்சு போயிடுவீங்களோன்னு ஒரு அச்சம் கூடவே இருக்கத்தான் இருக்கு. என்னவோ அவ்வளவு சன்னமாக உங்களை பார்த்தா எனக்கு தோணுது. நாடார், நல்லா பேசுறீங்க. உங்கள் பேச்சு நயத்தில் நீங்கள் சொல்கிறதையெல்லாம் நம்பிடுவேன். ஐயா, எனக்கு நல்லா பேச வராது, நாக்கு தடிப்பு. தர்மராஜன் பெருமூச்செறிந்தார். அவருக்கு அசதி கண்டுவிட்டது. எனக்கு தெரிஞ்சது இல்லை, எனக்கு தோணுது ஒன்று சொல்றேனுங்க. ஐயாவுக்கு தெரியாமலேயே ஐயா கிட்ட அருள் தங்கி இருக்கு. நாடாருக்கு வாய் அடைத்து விட்டது. ஒரு கும்பிடு போட்டு விட்டு கீழே இறங்கிவிட்டார். வெகுநாளிகை இருப்பு கொள்ளவில்லை. அலாவுதீனின் அற்புத தீபம், விக்ரமாதித்தனின் கூடு விட்டு கூடு பாயும் கதை, அரேபியன் நைட்ஸ் பறக்கும் குதிரை, பறக்கும் ஜமுக்காலம், கட்டுக்கதையோ கண்கூடோ, அது அது அந்தந்த காலத்தோடு நின்றுடணும். காலம் மாறி வந்தால் அடாது. முதுகெலும்பில் ஒரு முள் எலும்பு கூடா முளைச்ச மாதிரி வேதனை தவிர என்ன மிச்சம்? திடீரென்று ஒரு அர்த்தம் கெட்ட, வயது கெட்ட, மானம் கெட்ட சபலம் அடித்து கொண்டது. சபலத்துக்கு வயசு உண்டா என்ன? நாடார், நீ என்னால் அடைஞ்சிருக்கும் சௌகரியத்துக்கு காணிக்கையா ஒரு ஐயாயிரம், அவ்வளவுதான். இதென்ன தாசி அபரஞ்சி கதையா? கனவில் வந்ததுக்கு தட்சிணை. நாடார் சொன்ன கதையை நான் வளர்க்கணுமா? ஏற்கனவே அவன் முழம் போட்டு அளந்து வச்சிருக்கும் என் முட்டாள்தனத்தை நானே உறுதிப்படுத்தணுமா? குருட்டு யோசனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடையாதா? ஒரு பெரிய சுமையை தூக்கி எறிவது போல் யோசனையை உதறி தள்ளிவிட்டு பெட்டியிலிருந்து புத்தகத்தை எடுத்து தன் கணக்குகளை ஆராயப் புகுந்தார். ஆமாம், நினைத்த மாதிரியே இன்னும் பத்து நாட்களில் ஒரு ஐயாயிரம் நீண்ட தவணை தொகை திரும்புவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதை தூக்கி கொடுத்து விட்டால் சோற்றுக்கு மாதாந்திர வட்டியை நம்பியிருக்கும் என் பாடு என்னவாகிறது? என்ன செய்யலாம்? இன்று காலையில் இருந்த விசிராந்தி என்ன? இப்போ ஏன் ஊர்க்கவலையை பட்டுண்டு இருக்கேன்? என்ன செய்யலாம்? பிரம்பு பிடியின் வளைவு போல் கேள்வி கழுத்தில் மாட்டி இழுக்கிறது. ஊரா உறவா? என்ன தட்டு கெட்டு போறது? உலகத்தின் துயரத்துக்கெல்லாம் நான் பொறுப்பா? என்னால் தீர்க்கவும் தான் முடியுமா? இத்தனை வருடங்கள் கழித்து தற்செயலாக சந்தித்தோம். சந்தோஷமாய்த்தான் இருந்தது. இல்லை என்கல. கஷ்டத்தை சொன்னபோது கஷ்டமாய்த்தான் இருந்தது. அனுதாபம் தோன்றியவரை உண்மைதான். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாவிட்டால் எதுவுமே உதட்டு உபச்சாரத்தில் தானே முடிகிறது. இந்த ஐயாயிரத்தை கொடுத்தாலும் அவள் கஷ்டம் விடியப் போவதில்லை. நானே கடனை கட்டி நகையை மீட்டு கொடுத்தாலும் இன்று இல்லாவிட்டால் நாளைக்கு இன்னொரு இடத்தில் வைக்கப் போகிறாள். அவர்கள் நிலைமை அப்படி. அவளை அவன் உருப்பட விடப் போவதில்லை, அவனும் உருப்படப் போவதில்லை. இந்த தேராத கேஸை வச்சுண்டு என்ன செய்யலாம்? ஆனால் நகைகள் அந்த காலத்து நகைகள். மூழ்கி போனாலும் சரி, புதுசா பண்ணினாலும் சரி, அதுபோல் வராது. நகைகளின் விவரங்களை கூட நான் தெரிஞ்சு வச்சுக்கல. வெட்கக்கேடு. தெரிஞ்சு வச்சுண்டு என்ன செய்ய போற?
கட்டிலில் படுக்கையை விரித்தே படுத்தார். நேற்று சரியான நடை, நேற்று சரியான தூக்கம், அதுவும் மெய் மறந்த தூக்கம். மறுபடியும் கிடைக்குமா? இப்போ கூட படுக்கை கதகதப்பு சுகமாய்த்தான் இருக்கு. இவளால் ஆக வேண்டிய காரியம் என்ன? இவளுக்காக நான் ஏன் இவ்வளவு கவலைப்பட வேண்டும்? மிச்சம் இருக்கிற கொஞ்ச நாளை மீன் கொத்தி மாதிரி காலத்தை கழித்து விட்டு போகாமல். சொல் வரை காட்டும் இரக்கம் இரக்கம் இல்லையா? செயல்பட்டால்தான் வீரமா? வீரம் பண்ணி யார் யாருக்கு நிரூபணை? எனக்கு நானேயா? இது அவசியமா? நான் என்ன செய்ய முடியும்? என்ன செய்யலாம்? நாடாரே, நல்ல ரீல் விட்டேரையா. காசில்லாமல் என்ன செய்ய முடிகிறது? ஐயா, காத்திலே கரைஞ்சு போயிடுமோன்னு அஞ்சினேன். ஐயோ, என்ன நகாசு! ஆனால் கோமதியும் அதுதானே சொன்னாள், நீங்கள் கரைஞ்சு போயிடுவேளோன்னு. இதென்ன புது அம்சம்? கிள்ளி பார்த்தால் வலிக்கிறதே, நான் கனவல்ல. ஐயா அறியாமலே ஐயா கிட்ட அருள் இருக்கு. இதை நான் ஏத்துக்கணுமா? என்ன செய்யலாம்? புல்லாங்குழலை எடுத்து வாசிக்க ஆரம்பித்து விட்டார். அத்தியாயம் நான்கு நிறைவுற்றது. அத்தியாயம் ஐந்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் மதுமிதா.